நண்பர்களே வாங்க நம்மளுடைய சூரக்காய் செடியை பார்க்கலாம். பாருங்க, இதுதாங்க சூரக்காய் செடி. இலந்த மழம் செடி மாதிரியே இருக்குது பாருங்க. இன்னும் காயாக தான் இருக்குது. இதுதான் செங்காய். அதில் ஒரு காய் செங்காயாக இருக்குது பாருங்க. பழம் பழுத்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன செடியாக தான் இருக்குது. இதுலேயே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது. பழுத்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மிளகு செடி மாதிரியே, மிளகு காய் மாதிரியே இருக்குது பாருங்கள். காஃபி கலரில் இருக்குது இதனுடைய பழம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இலந்த மழை அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நிலத்துல இந்த மாதிரி செடி எப்பவும் இருந்ததில்லை. நம்மளுடைய கிணத்துக்கு பக்கத்தில் தான் இந்த செடி முளைச்சிருக்கு. இது இலந்த மழை செடி மாதிரியே இருக்குது பாருங்கள். காய் வந்தால் மட்டும்தான் தெரியும் சூரக்காய் செடியா இலந்த மழை செடியான்னு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், முத்து முத்தா. இந்த பழம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சின்ன செடி தாங்க. இந்த சின்ன செடியிலே எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பழம் பழுத்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செடியை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அந்த பக்கமும் இருக்குது. சின்ன செடி தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளோட கிணறு பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.